ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ம வினைகளை நீக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய கர்ம வினைகள் தொடர்பாக தான் நமக்கு இந்த ஜென்மம் என்பதே உருவானதா. இந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நவக்கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தருகிறது. அதிலேயும் குறிப்பாக கர்ம வினைகளின்படி பலனை தரக்கூடியவராக தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அதனால் தான் சனீஸ்வர பகவானின் பார்வை ஒருவர் மீது பட்டுவிட்டால் அவருடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாறும் என்று கூறப்படுகிறது. ஏழரை சனி என்று கூறப்படக்கூடிய ஏழரை ஆண்டுகளில் ஒருவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறி வேறொரு பரிமாணத்துல வந்து இருப்பார்கள். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் ஆதிக்கத்துல இருந்து விடுபடணும்னு சொன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை நாம குறைக்கணும் இல்லையா? கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கு பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருந்தாலும் அந்த பரிகாரங்கள் மற்றது வழிபாட்டை நாம செய்தோம்னு சொன்னாலும் கர்ம வினைகள் குறைவதோடு மட்டுமில்லாமல் சனீஸ்வர பகவானின் பாதிப்புல இருந்தும் தப்பிச்சு கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருவருடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கக்கூடிய கிரகமாகத்தான் வந்து சனீஸ்வர பகவான் இருக்கிறார். ஆனால் சனீஸ்வர பகவானையே ஆட்டி படைத்த தெய்வங்களாக இரண்டு இரண்டு தெய்வங்கள் தான் இருக்கிறதா. அவர்கள் தான் விநாயகர் மற்றது ஆஞ்சநேயர். விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கிறதா. மேலும் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் விலக்க அவர்கள் வந்து அருளாசி புரிவாங்க. அந்த வகையில தான் இந்த பதிவில் ஆஞ்சநேயர் வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போறோம். பொதுவாக ஆஞ்சநேயர் வியாழக்கிழமை, சனிக்கிழமை, மூல நட்சத்திரம் போன்ற நாட்கள்ல வ- வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருப்போம். சனீஸ்வர பகவானின் தோஷம் நீங்க வேண்டும் என்பதற்காக பலரும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்வார்கள். அப்படி வந்து மேற்கொள்ளும் பொழுது ஒரு வழிபாட்டு முறை என்பது இருக்கிறது. அந்த வழிபாட்டு முறையை தான் நாம இப்ப பின்பற்றினோம்னு சொன்னா பின்பற்றிய உடனே கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும், சனி தோஷமும் விலக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை சனீஸ்வர பகவான் மற்றது ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய ஆலயத்துல தான் செய்யணும். அதுலேயும் குறிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு என்று ஒரு சந்நிதி இருக்கக்கூடிய ஆலயத்துல தான் இந்த வழிபாட்டை செய்யணும். சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். பிறகு சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக நின்று கொண்டும் மனதிற்குள்ள வந்து ஆஞ்சநேயரை நினைத்தவாறு வந்து ஆஞ்சநேயரின் நாமத்தையும் மந்திரத்தையும் கூறி வழிபாடு செய்யணும். இப்படி வந்து சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக நின்று ஆஞ்சநேயரை நினைச்சு நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்ச உடனேயே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மேலும் சனீஸ்வர பகவானால் எந்தவித கெடுதல்களும் வந்து ஏற்படாத முழு மனதோடு ஆஞ்சநேயரை இந்த முறையில வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா சனீஸ்வர பகவானால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாத, மேலும் கர்ம வினைகளும் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.